ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வியாழக்கிழமை அம்மா வீட்டுக்கு போகிற வேலை இருந்துச்சு. அதனால் காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் துணியை வேறு நிறைய துவைச்சி முடிச்சிட்டேன். அதை காய வச்சுட்டு கிளம்பணும். லஞ்சு செய்ய டைம் இல்லை. அதனால் தோசை மாவை எடுத்து தோசை ஊற்றி இட்லி பொடியை வச்சு என் பொண்ணுக்கு சாப்பிட வச்சு காலேஜுக்கு அனுப்பிட்டேன். என் பையனுக்கு ப்ரெட்டை டோஸ்ட்டு பண்ணி பாதாமை துருவி வச்சுட்டேன். அவன் வந்து சாப்பிட்டுப்பான் தேன் ஊற்றி. நம்ம வெளியே எங்கேயாச்சும் கிளம்புனோன்னா எல்லாருக்கும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு தான் போக வேண்டியது இருக்குது. நம்ம பாத்ரூமில் குளிக்கும்போது ஷாம்பு கவரு அது இதுன்ட்டு எல்லாமே அடைச்சிக்கிட்டு தண்ணி தேங்கி நிற்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஒரு டப்பாவில் ஓட்டை ஓட்டையாக போட்டு இதை பாத்ரூமில் வச்சுருங்க. அந்த மாதிரி ஷாம்பு கவர்லாம் இதில் போட்டிங்கன்னா நம்மளுக்கு பாத்ரூமும் க்ளீனாக இருக்கும், தண்ணியும் அடைக்காமல் இருக்கும். ஷாம்பு கவருன்னு இல்லை, நம்ம குளிக்கும்போது நம்ம முடியே அந்த ஓட்டையில் அடைச்சிட்டு தண்ணி தேங்கி நிற்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லைன்றதால இன்னொரு தங்கச்சி வீட்டில் தான் சாப்பாடு ரெடி பண்ணியிருந்தாங்க. அவங்க வீட்டில் எல்லா சாப்பாடையும் ஒரு கேரியரில் எடுத்து வச்சுட்டேன். என்னென்னா வெள்ளை சாதம், புளிக்குழம்பு, கீரை கூட்டு, நண்டு பொரியல், முட்டை பொரியல், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நானே கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். நேற்று வியாழக்கிழமை சந்தையில் நான் வந்து தக்காளி மட்டும் 1.5 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். வந்து பார்த்தா நம்ம ஊரில் செம்ம காற்று நேற்று. உங்கள் ஊரில் காற்று அடிச்சுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். காற்று வீசினதால் கரண்ட்டு இல்லை, பொழுதன்னைக்கும் வரவே இல்லை. என்ன பண்ணேன்னா அம்மா வீட்டிலேருந்து சென்னகுனி தூள் வாங்கிட்டு வந்தேன். நைட்டு தோசையை ஊற்றி எல்லோரும் சென்னகுனி தூள் வச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கிட்டோம். மறுநாள் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என் பொண்ணுக்காக தயிர் சாதமும் உருளைக்கிழங்கும் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிட்டேன். இது ரேஷன் பச்சரிசி தான். அதை நல்லா குழைய வடிச்சுக்கிட்டேன். அதில் என் தங்கச்சி வீட்டில் மாடு வாங்கியிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அவங்க வந்து பால் கொடுத்தாங்க. அதை நேற்று நைட்டே காய்ச்சி வச்சுட்டேன். இன்றைக்கும் காய்ச்சிட்டு இந்த சாதத்தில் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டேன். தயிருக்கு தாளிக்கிறதுக்காக கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை மட்டும்தான் தாளித்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பால் சேர்க்கறதால தயிர் சாதம் அப்படியே ட்ரையாக ஆகாமல் அப்படியே நல்லா க்ரீமி பதமாக இருக்கும் எப்போவுமே. தொட்டுக்கிறதுக்காக நான் சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு மட்டும்தான் செஞ்சேன். இதில் வந்து வெறும் எண்ணெயில் உருளைக்கிழங்கு, உப்பு, மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சாதம் நல்லா ஆறுனதும் இதில் தயிர் சேர்த்து நல்லா அப்படியே குழ குழன்னு செம்மையாக இருந்துச்சு. என் பொண்ணு எப்போவுமே தயிர் சாதம் செஞ்சால் மிக்சியில் அரைச்சி கேட்கும். ஆனால் பச்சரிசி சாதம்ன்றதால நல்லா குழைவாக வந்துருந்துச்சு. பார்க்கவும் சாப்பிடவும் டேஸ்டியாக தான் இருந்துச்சு. தயிர் சாதம் செஞ்சேன்னா நான் பச்சரிசி மட்டும்தான் சேர்ப்பேன். ஆனால் இல்லாத பட்சத்தில் தான் புழுங்கரிசியில் செய்வேன். புழுங்கரிசி லேட்டாகவும் குழையறதுக்கு, பச்சரிசி சீக்கிரமே குழஞ்சி வந்துடும். உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. என் பொண்ணுக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். என்ன லஞ்சுக்கு நான் செய்கிறேனோ அதை தான் என் பொண்ணு காலையிலே சாப்பிட்டு கிளம்பும். அது வேணும் இது வேணும்ன்ட்டு என் ரெண்டு பிள்ளைங்களுமே எதுவுமே என்னை கஷ்டப்படுத்தாதுங்க.
லஞ்சுக்கும் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வச்சு அனுப்பிட்டேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.